anjanakal பயன்படுத்துவேன், அதாவது anjanakal பேஸ்ட் பயன்படுத்துவேன், பேர் சொல்லாதது அந்த மை பயன்படுத்துவேன், அப்புறம் aragaja மை பயன்படுத்துவேன். இப்படி இந்த களிம்புகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அப்படி சேர்த்து பிசைஞ்சு கூட்டி அப்படியே நமக்கு யாரும் அப்படி பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒற்றுமையையும் ஒரு பாதுகாப்பையும் தரக்கூடியது. அந்த களிம்புகள்லாம் பார்த்தீங்கன்னாலே நல்ல கருப்பாக, நல்ல கம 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 கமன்னு வாசனையாக அப்படி இருக்கும். அது சித்தர் களிம்புன்னே சொல்லுவோம் நாம. அப்படி இந்த surmastone அப்படின்னு சொல்லக்கூடிய anjanakal மை அப்படிங்கிறத நீங்கள் தான் தயார் பண்ணணும். நான் உங்களுக்கு கல் மட்டும் தான் கொடுப்பேன். நீங்கள் வந்து அதை வந்து பொடி பொடியாக்கி அது கூட விளக்கெண்ணெய் சேர்த்து குழச்சிட்டு நீங்கள் புருவ மத்தியில் வச்சுட்டே வாங்க. அதுக்கு மேலே குங்குமத்தை வைங்க. அந்த மாதிரி வைக்கும்பொழுது அப்படியே காந்தம் மாதிரி இழுக்கலாம் நல்ல ஆற்றல்களை. அந்த காலத்துலலாம் இந்த surmastone, இந்த anjanakal மை அப்படிங்கிறத அரச குடும்பத்தில் பயன்படுத்தியது அப்படின்ற சொல்லி சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பெண்கள் நிறைய இந்த anjanakal மை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அந்த கண்கள் அப்படி பார்க்கும்பொழுது அவ்வளோ வசீகரமாக, அவ்வளோ இரையாற்றல் மிகுந்ததாக, யாரும் நம்ம கண்ணை வந்து ரெண்டு செகண்டுக்கு மேலே பார்க்கவே கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பார்வை அப்படிங்கிறது அவங்கள மிரட்டக்கூடியதாக, அவங்களினுடைய தேவையற்ற சக்திகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த காலத்தில் இதை வந்து மையாக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த anjanakal மை அப்படிங்கிறத நீங்கள் குழந்தைகளுக்கு நெத்தியில் வைக்கலாம், பாதத்தில் வைக்கலாம், உள்ளங்கையில் வைக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த அஞ்சனக்கல்லுக்கு நிறைய ஆற்றல்களும் இருக்குது. இந்த anjanakal நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். உடனே வாங்கிடுங்க. நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் காலி ஆயிடுச்சுன்னா எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னும் போது வாங்கி கொடுக்கலாம், ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும். அதனால இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உடனே வாங்கிடுங்க. லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு ஆன்லைனில் வாங்க தெரியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அந்த anjanakal அப்படின்றது வீடு தேடி வரத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்.